வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க விருச்சிக ராசிக்காரங்க, எல்லாரும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை சுவாமி. எதையும் முடிக்கக்கூடிய தன்மை அந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கான இடம் அதிபதி நம்ம ராசிநாதன் தான். அவருடைய பார்வையும் அவரே தான் வாங்குறார், சனி பகவானே வாங்குறார். அதனால் ரெண்டு பேருடைய பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற காலங்கள், வேலையில் புதிய மாற்றத்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது. ஒரு 17 தேதிக்கு அப்புறம் புதிய முயற்சிகள், புதிய வேலை வாய்ப்புலாம் தேடி வரத்துக்கான அமைப்பு, கொஞ்சம் உயர்ந்து கூட காணப்படுவீங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் ஓரளவுக்கு உயர்ந்து காணக்கூடிய காலமாக இருக்க போகுது. மனசில் இருந்து வந்த பாரம் ஓரளவுக்கு விட்டு விலகும் ஐயா. கிரகங்கள் ஓரளவுக்கு நன்மை நடைபெறக்கூடிய இடத்துல தான் கிரகங்கள் அமர்ந்திருக்குது. எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? 1/8/2025 முதல் 31/8/2025 வரைக்கும் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம், அதாவது ராசிக்கு 11ஆம் இடத்துல நம்ம ராசி அதிபதி அமர்ந்திருக்கார். கன்னி வீட்டில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கார் ஐயா. முதல்ல ராசிநாதன், அடுத்தது ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. தர்ம சங்கடமாக இருந்தாலும் ஓரளவுக்கு காத்து திறக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது எதையும் காத்து நிற்கணும் முதல்ல இறைவன். அந்த அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தொடர்ந்து கொண்டு இருந்தால் அவையெல்லாம் இப்பொழுது இந்த மாதம் விலகக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் விலகப்போகுது. வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க விருச்சிக ராசிக்காரங்க, எல்லாரும் வாட்ச் பண்ணி தான் இருக்காங்க. இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை சுவாமி. எதையும் முடிக்கக்கூடிய தன்மை அந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கான இடம் அதிபதி நம்ம ராசிநாதன் தான். அவருடைய பார்வையும் அவரே தான் வாங்குறார், சனி பகவானே வாங்குறார். அதனால் ரெண்டு பேருடைய பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற காலங்கள், வேலையில் புதிய மாற்றத்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது. ஒரு 17 தேதிக்கு அப்புறம் புதிய முயற்சிகள், புதிய வேலை வாய்ப்புலாம் தேடி வரத்துக்கான அமைப்பு, கொஞ்சம் உயர்ந்து கூட காணப்படுவீங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் ஓரளவுக்கு உயர்ந்து காணக்கூடிய காலமாக இருக்க போகுது. மனசில் இருந்து வந்த பாரம் ஓரளவுக்கு விட்டு விலகும் ஐயா. கிரகங்கள் ஓரளவுக்கு நன்மை நடைபெறக்கூடிய இடத்துல தான் கிரகங்கள் அமர்ந்திருக்குது. செவ்வாயுடைய தன்மை 11ஆம் இடத்துல வந்தால் கண்டிப்பாக லாபம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா கடைசி வரைக்கும் நாம் போராடி தான் ஜெயிக்கணும். ஒரு வேலை எடுத்தால் அதில் செய்து முடித்தால் தான் லாபம் நம்மளுக்கு. அதே மாதிரி பக்குவத்தை அந்த உடல் சார்ந்த விஷயத்தில் பிணி இருக்குதுன்னா அந்த பிணியும் விலகிறதுக்கான காலமாக ஒரு 17 தேதிக்கு அப்புறம் சூரியனுடைய நிலைப்பாடு கடகத்தில் இருக்கிற சூரிய பகவான் இடம்பெயர்ந்து அவர் சொந்த வீட்டில் ஆட்சி பெறுகின்ற காலம்.
நம்ம ராசிக்கு 10ஆம் இடம். ஓரளவுக்கு மன திருப்தி என்பது இருந்து கொண்டு இருக்கக்கூடிய காலம். வேலையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை முழுவதும் விலகக்கூடிய காலம். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்பா, நான் ஃப்ரீயாக இருக்கேன்பா, இப்போ கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்ற எண்ணம் இப்பொழுது முழு மதியாக காணப்படும். முழுபதி சந்திரன் எப்படி, பௌர்ணமி சந்திரன் எப்படி இருக்குமோ அந்த போல் நமக்கு காணக்கூடிய காலம். நம்ம பேசும் சரி, நம்ம மனசும் சரி, ஓரளவுக்கு தெம்பை தரும். தேவையில்லாத விஷயத்தை நாம் எவ்வாறு எடுத்துக்கிறோம், தேவையில்லாத ஒரு பார்வையை நாம் எவ்வாறு எடுத்துக்கிறோம், மனசில் ஒரு தாக்கம் என்பது இருந்து கொண்டே எல்லா ஃபேமிலியும் நம்மளும் கொஞ்சம் தள்ளி தானே இருக்கிறோம். நம்மளுக்கும் கணவருக்கும் மனைவிக்கும் இருந்த உறவு ஏன் தள்ளி போயிருக்குது, ஏன் இதெல்லாம் விடுபட்டு போயிடுச்சு, ஏன் நம்ம சேரக்கூடாதா, சின்ன டிஸ்டர்பன்ஸ் தானே, ஏன் இதை பெருசாக நினைக்கிற, அதெல்லாம் மாற்ற போகிறீங்க. இப்போ இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஓரளவுக்கு சாதகம் இல்லாமல் இருந்தாலும் வருமானத்தை கொடுத்துருக்கும். இந்த 8ஆம் இடத்துல குருவோட சம்பந்தப்பட்ட காலத்தில் வருமானத்தை கொடுத்துருப்பார். அவர் இறங்கி 9ஆம் இடத்துக்கு வருவார். அந்த 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல சம்பந்தப்படும் போது வேலை வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியாட்கள் மூலியமாக வருமானம் வரும். வெளியாட்கள் மூலியமாக வருமானம் வரத்துக்கு என்னென்ன வழிகுதோ அதெல்லாம் நாம் சரி பண்ணுவோம். வெளிநாட்டுக்கு போகலான்னு சொல்லக்கூடிய யோகங்கள்லாம் நம்மளுக்கு அந்த எண்ணங்கள் உருவாக்கும். வெளிநாட்டுக்கு போகலாம் சுவாமி, வெளிநாட்டுக்கு போய் வரலாம், இல்லை வெளிநாட்டில் போய் வேலை தங்கி பயன்படலாம், வெளிநாட்டிலே ஒர்க் பண்ணலாம், புதிய முயற்சி, அதுக்கான என்னென்ன தேவைகள் இருக்குது, அதுக்கு என்ன விசாவா பாஸ்போர்ட் என்னென்ன எடுக்கணும், கம்பெனிக்காரங்க இன்டர்வியூ நம்ம அட்டன் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை நாம் தேர்வு செய்கின்ற காலமாக இந்த வேலையெல்லாம் செய்ய போகிறீங்க. இந்த மாதத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய தன்மை. முதல்ல புதிய முயற்சியெல்லாம் நம்ம ஈடுபட போகிறோம். புதிய முயற்சிகள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மையாக மாறும். முக்கியமாக எடுத்தால் கூட அது நம்மளுக்கு செயல்பாட்டு கொண்டு வரும். ஒரு வேலையை எடுத்து செஞ்சிட்ருக்கேன் ஐயா, அதில் சரியான ஒரு முயற்சி செஞ்சு நம்ம வெற்றி பெற முடியும்னா வெற்றி பெறத்துக்கான அமைப்பாக இந்த சூரியனுடைய பெயர்ச்சி நன்றாக உள்ளது. குருவோட பார்வை மட்டுமே நம்ம கிட்ட விழுது. லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விழாமல் விரயஸ்தானத்திலே சேர்த்து விழுதலை. வருகின்ற வருமானம் செலவீனத்துக்கு மட்டுமே செயல்படுத்த முடியும். அதாவது 2ஆம் இடத்துல விழுந்தாலும் அந்த வருமானம் இருந்து கொண்டிருந்தாலும் செலவீனத்தை மட்டுமே உயர்த்தி காட்டுது சுவாமி அப்படின்றப்ப வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்குறது, ஹாஸ்பிட்டல் பக்கம் போக்குவரத்து, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே சுவாமி, அது எதுவுமே தடையை நிறுத்த முடியலன்னா ஓரளவுக்கு இந்த மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம் பரவாயில்லை என்று கூட சொல்லுவேன். கை நிறைய வருமானம் வருகின்ற அமைப்பாக மாறும். நீங்கள் செய்யறதுக்கான அடையாளத்தை காட்டுகின்ற மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் விளங்கும். புதிய புதிய முயற்சியெல்லாம் எடுக்காதீங்க. இந்த நேரத்தில் தூக்கி போடுங்க. புதிய பாதையில் செயல்படாமல் நீங்கள் இருக்கக்கூடிய வேலையை எடுத்து செஞ்சாவே போதுமானது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 80% ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போவே இதுக்கான ஆச்சு, அதாவது எப்படி சொல்லுறதுன்னா இதுக்கான ஆரம்பமே நம்ம லிஸ்ட்டில் பேர் வந்துடுச்சு, இல்லை நான் வேலைக்கு ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது திருப்பியும் முன்னேற்பாடுகளாக எல்லாமே நம்மக்கிட்ட நம்மளுக்கு சார்பாக வரா மாதிரி, நம்மளை பற்றியே பேசுகிற மாதிரி எல்லா ஒரு அமைப்பும் நம்மளை கண்கூடாவே பார்க்கலாம்.
காரணம், அந்த 17 தேதிக்கு அப்புறம் அங்கீகரிக்கப்படுவீர்கள். இது வரைக்கும் அங்கீகாரமே இல்லாமல் வாழ்ந்துட்டா இனிமேல் அங்கீகாரம் பெறுகின்ற காலமாக அமையப்போகுது. ஒரு வேலையை எடுத்து செய்கிறாதில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கல சுவாமி அப்படின்னு நினைக்கிறோம் இல்லை, இனிமேல் அங்கீகாரம் என்பது இந்த விருச்சிக ராசிகாரங்களுக்கு அங்கீகாரம் பெறுகின்ற மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம். உடல் பிணி ஹாஸ்பிட்டல் பக்கம் போயிட்டுருக்கிறவங்களுக்கு, உடல் தொந்தரவில் இருக்கிறவங்களுக்கு சர்ஜரி பண்ணிக்க போகிறோம் சுவாமி, இந்த குழாயெல்லாம் ஏதோ அடைப்பாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு டாக்டரு, மலக்குடல், உடல் சார்ந்த, அதாவது இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நோய்களை தீர்க்கக்கூடிய மாதமாகும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற சுவாமி தான் நடக்க மாட்டேங்குது. அந்த கிட்னி டொனேட் பண்ணிட்டாங்கன்னா மாற்றிட்டா எனக்கு வந்து தொந்தரவு கிடையாதுன்னா இந்த மாதம் அதுக்கான என்னென்ன விதிமுறைகள் இருக்கோ திருப்பி அதை பயன்படுத்த போகிறோம். அந்த விஷயத்துலேருந்து நாம் வெளி வந்து முதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை விட்டுட்டு வெளியே வரத்துக்கான அமைப்புகள் முழுவதும் தென்படக்கூடிய அமைப்பு, முழுவதும் மாற்றத்தை தருகின்ற அமைப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு எதையும் சமாளிக்கின்ற அமைப்பை பெறுகின்றேன். ஐயா எந்த தொந்தரவும் கிடையாது, சமாளித்து நாம் வெளியே வந்துடலாம். 10ல் ஒரு பாவியாக இருக்கணும். 10ஆம் அதிபதி நம்மளுக்கு சூரிய பகவானே வரார். அதனால் பயம் என்பது நம்மளுக்கு துளி அளவும் கிடையாது. 9ஆம் இடத்துல யாரும் கிரகங்கள் இல்லை. இனிமேல் வருகின்ற காலங்களில் அந்த கிரகத்தினுடைய தாக்கம் என்பது எவ்வாறு இருக்குது, இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி வச்சு தெரிஞ்சுக்கலாம். பரவாயில்ல, அந்த இடத்துல இருந்தால் சுப கிரகங்கள் இருந்தால் நன்மையை தருவார்கள் அப்படின்ற அளவுக்கு ஒரு கூடுதல் பலாபலத்தை கொடுக்க போகிறார். வெளியாட்கள் மூலியமாகவோ வெளியூர் ஆட்கள் மூலியமாகவோ வெளி நட்புகள் மூலியமாகவோ நம்மளுக்கு வருமானம் தருகின்ற அமைப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் பெரிய முன்னேற்ற பாதையை வழிநடத்தி செல்லும். கடன் லோனுக்காக காத்திருந்தால் கண்டிப்பாக உண்டு சுவாமி. லோனுக்காக நான் வட்டி கேட்டிருக்கேன், லோனுக்கு அப்ளை பண்ணிருக்கேன், இதெல்லாம் தடையாக இருக்குமா சுவாமி என்னன்னு தெரியல, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தடையாக இருக்குதுன்னா அதெல்லாம் இந்த மாதம் சரிவர கிடைக்கக்கூடிய காலம். அரசாங்க தரப்போ அரசியல் தரப்போ நம்மளுக்கு வெற்றி பாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பாகவும் மீண்டும் மீண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நான் எல்லா இடத்துலையும் நின்று தோத்துட்ட சாமி, என்னால் முடியலைன்னா இந்த முறை நிற்கட்டுமா? கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய மாதமாக இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதமாக மாறப்போகுது. தேவைகள் பூர்த்தி செய்யும், உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற மாதமாகவும், தேவையில்லாமல் கணவன் மனைவி உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் சரி செய்யறதுக்கான மாதமாகும். இந்த ஆகஸ்ட் மாதம் 1/8 31/8 வரைக்கும் ஓரளவுக்கு சாதகமாக அமையக்கூடிய தன்மை பிறப்பது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க திருத்தணிகை முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகி நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.